இன்று கசப்பான நாள். கராத்தே மாஸ்டர் Shihan Hussaini 90s கிட்ஸோட ரொம்ப பிடித்தமான பிரபலங்களில் அவரும் ஒருத்தர். அவர் வந்து பார்த்திங்கன்னா கொடிய வியாதியால் பாதிக்கப்பட்டிருந்தார் ஒரு மாதமாக. இப்போது அவர் நள்ளிரவு 1:45 மணிக்கு காலமாயிட்டார். இப்போது அவருடைய நண்பர்கள், உறவினர்கள், அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே மிகப்பெரிய மீளா துயரத்தில் ஆழ்ந்துட்டாங்க. அவருக்கு அந்த கொடிய வியாதி வந்து ஒரு மாத காலமாக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அவதிப்பட்டு இருந்தார். ஆனாலும் கூட அதை வெளிக்காட்டிக்காம ஒரு மனதிடம் அது வந்து எவ்வளவு வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான சொற்களையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தார். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய உடல் வந்து பார்த்திங்கன்னா இதில் மிக முக்கியமான உறுப்புகள் எல்லாத்தையும் மருத்துவ சேவைக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் முன் வச்சார். எல்லாரும் அதை பாராட்டினாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து 2 நடிகர்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்காங்க. ஒருத்தர் தெலுங்கில் பவன் கல்யாண், அடுத்தது தமிழில் நம்ம thalapathy vijay. ஏன்னா பத்ரிங்கிற படத்தில் வந்து நம்ம ஹூசேனி கிட்ட தான் அவர் வந்து ட்ரைனிங் பெறுவார். படத்தில் மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையிலையும் அந்த படத்துக்காக அவர் வந்து பயிற்சி எடுத்தார். ஹூசேனி அவர்கள் தான் பயிற்சி கொடுத்தார். இந்த படத்தோட ஒரிஜினலான அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா தம்முடு அதுலேயும் பவன் கல்யாணுக்கு பயிற்சி கொடுத்தார். ஆனால் இந்த 2 பேரையும் ஒரு தடவையாச்சு நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஹூசைனி ஆசைப்பட்டார். குறிப்பாக thalapathy vijayக்கு ஒரு கோரிக்கையும் வச்சார். அதே சமயத்தில் நேரில் ஒரு தடவையாச்சும் பார்த்தாகணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை வச்சார். ஆனால் அது கடைசி வரைக்கும் நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ஹூசைனி அவர்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே vijay வந்து ஒரு தடவையாச்சும் நான் பார்க்கணுன்னு சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆனால் அவருக்கு எந்தவித ஒரு செவி சாய்த்தலும் தலை சாய்த்தலும் vijay பண்ணவே இல்லை. ஆனால் டிராகன் படத்தோட குழு பிரதீப் ரங்கநாதன், அஸ்வத் மாரிமுத்து, தயாரிப்பாளர், மற்ற பிரபலங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. ஸோ இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆத்திரத்தை எல்லாருக்கும் கொடுத்துருக்குது. ஏயா ஒரு சினிமா டீம் அந்த படம் ஜெயிச்சு அவங்கள கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிற, மரணம் தருவாயில் ஒருத்தர் இருக்காரு, மரண தருவாயில் ஒருத்தர் இருக்காரு, உன்னுடைய குரு, அவர் வந்து கடைசி ஆசையாக சொல்கிறாரு, அதை கூட நிறைவேற்றி வைக்கல அப்படின்னா நீ எல்லாம் என்னையா ஒரு மனிதர், நடிகர், நாளைக்கு தலைவனாக வேற ஆகணுங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஸோ விஜயோட இந்த செயலை மன்னிக்க முடியுமா முடியாதா, சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.